சற்று முன் ராஜ்பவனை காலி செய்தார் alunar Ravi. ஜனாதிபதி தமிழக வருகை உச்சக்கட்ட பரபரப்பில் டெல்லி. அதாவது தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் rn Ravi ஒப்புதல் அளிக்காமல் முட்டுக்கட்டை போடுவதாக தமிழக அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. அந்த வகையில் இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் ஆளுநருக்கு கண்டனம் தெரிவித்தது. அது மட்டுமில்லாமல் ஆளுநர் ஒப்புதல் அளிக்காமல் கிடப்பில் போட்டிருந்த 10 மசோதாக்களும் ஒப்புதல் அளித்ததாக எடுத்துக்கொள்ளப்படும் என்ற தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி வழங்கியது. அதோடு சேர்த்து ஆளுநர்கள் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கும் மசோதாக்கள் மீது குடியரசுத் தலைவர் 3 மாதங்களுக்குள் முடிவெடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் குடியரசுத் தலைவருக்கும் அறிவுரை வழங்கியது. அவ்வாறு குடியரசுத் தலைவர் 3 மாதங்களுக்குள் மசோதாக்கள் மீது முடிவெடுக்கவில்லை என்றால் அதை எதிர்த்து மாநில அரசுகள் உச்சநீதிமன்றத்தில் ரீட் மனு தாக்கல் செய்யலாம் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆளுநருக்கு எதிராக வரலாற்று சிறப்புமிக்க இந்த தீர்ப்பை பெற்றுத் தந்ததற்கு திமுக தலைமையிலான தமிழக அரசுக்கு பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இத்தகைய சூழ்நிலையில்தான் தமிழக ஆளுநர் விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு அரசியல் சாசன விதிகளை மீறும் வகையில் உள்ளது என தெரிவித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு 14 அரசியல் சாசன கேள்விகள் அடங்கிய குறிப்பை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு கடந்த மே 15ஆம் தேதி அனுப்பியிருந்தார். அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 143வது பிரிவின் கீழ் சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கேள்வி எழுப்பியிருந்தார். அதில் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 200இன் அடிப்படையில் ஆளுநருக்கு அனுப்பப்படும் மசோதாக்கள் மீது அவர் முடிவெடுப்பதற்கான காலக்கெடுவை நீதிமன்ற தீர்ப்புகள் மூலமாக நிர்ணயிக்க முடியுமா என்றும், அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 201வது பிரிவின் கீழ் குடியரசுத் தலைவர் குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் மசோதாக்கள் மீதான முடிவுகளை எடுக்க வேண்டும் என நீதிமன்றம் தீர்ப்பளிக்க முடியுமா என்று உள்ளிட்ட கேள்விகளை முன்வைத்திருந்தார். அதேபோல் உச்சநீதிமன்றத்திற்கு கேள்விகள் எழுப்பி குறிப்புகள் அனுப்பிய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு தமிழக முதலமைச்சர் mk Stalin கண்டனம் தெரிவித்தார். தமிழக ஆளுநர் வழக்கு மற்றும் பிற முன் உதாரணங்களில் உச்சநீதிமன்றத்தால் ஏற்கனவே தீர்க்கப்பட்ட அரசியலமைப்பு நிலைப்பாட்டை தகர்த்தெறிய முயற்சிக்கும் என்று சட்டத்தின் மகத்துவத்தையும் அரசியலமைப்பின் இறுதி விளக்க உரையாளராக உள்ள உச்சநீதிமன்றத்தின் அதிகாரத்திற்கும் நேரடியாக சவால் விடுக்கிறது என்றும் தெரிவித்திருந்தார். மேலும் குடியரசுத் தலைவர் அனுப்பிய குறிப்பில் எழுப்பப்பட்டுள்ள கேள்விகள் அரசியலமைப்பின் அடிப்படை அதிகார பகிர்வை சிதைத்து எதிர்க்கட்சிகள் ஆதிக்கம் செலுத்தும் மாநில சட்டமன்றங்களை செயலிழக்க செய்யும் பாஜக தலைமையிலான மத்திய அரசின் தீய நோக்கத்தை வெளிப்படுத்துகின்றன என்றும் தமிழக முதலமைச்சர் mk Stalin கண்டனம் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் இந்த விவகாரம் தொடர்பாக 8 மாநில முதல்வர்களுக்கு தமிழக முதலமைச்சர் mk Stalin ஒரு கடிதம் எழுதியுள்ளார். அதாவது இந்த குறிப்பு எந்த மாநிலத்தையோ அல்லது தீர்ப்பையோ குறிப்பாக குறிப்பிடவில்லை என்றாலும் தமிழ்நாடு அரசு தமிழக ஆளுநருக்கு எதிராக தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் வழங்கிய சட்டம் மற்றும் அரசியலமைப்பின் விளக்கம் குறித்த தீர்ப்பை கேள்விக்குள்ளாக்குவதே இதன் நோக்கம். வெளிப்படையாக பாஜக இந்த தீர்ப்பை சீர்குலைக்க முயற்சிக்கிறது. இது ஒரு பிடிவாதமான ஆளுநரை எதிர்கொள்ளும் போது மற்ற மாநிலங்களால் ஒரு முன்னுதாரணமாக பயன்படுத்தப்படலாம்.
அதேபோல் இந்த முக்கியமான கட்டத்தில் பாஜகவை எதிர்க்கும் மற்றும் நமது கூட்டாட்சி அமைப்பு மற்றும் மாநில சுயாட்சியை பாதுகாப்பதில் உறுதியாக இருக்கும் அனைத்து மாநில அரசுகள் மற்றும் பிராந்திய கட்சிகளின் தலைவர்களையும் வரவிருக்கும் சட்ட போராட்டத்தில் ஒன்றுபடுமாறு நான் அழைப்பு விடுத்திருந்தேன். உச்ச நீதிமன்றத்தில் குடியரசுத் தலைவர் கோரிய இந்த குறிப்பை எதிர்க்குமாறு உங்களை தனிப்பட்ட முறையில் கேட்டுக்கொள்வதற்காக நான் இப்போது உங்களுக்கு எழுதுகிறேன். நமது உச்ச நீதிமன்றம் தனது வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பில் உறுதி செய்துள்ளபடி நீதிமன்றத்தின் முன் ஒருங்கிணைந்த சட்ட உத்தியை உருவாக்கி அரசியலமைப்பின் அடிப்படை கட்டமைப்பை பாதுகாக்க ஒரு ஐக்கிய முன்னணியை முன்வைக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார் ஸ்டாலின். இந்த நிலையில்தான் இந்த வழக்கு இந்திய அளவில் பேசப்படும் முக்கியத்துவம் வாய்ந்த வழக்காக பார்க்கப்பட்டு வருகிறது. இதனால் இந்த வழக்கில் நாம் தோற்றுவிடுவோம் என்று கருதியே alunar Ravi அவர்கள் முன்கூட்டியே தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிடலாம் என்ற முடிவெடுத்து உடனடியாக ராஜ்பவனை காலி செய்ய உள்ளார் என்ற தகவல் பரவி வருகிறது. மேலும் இது குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பதற்காக திடீரென ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் தமிழகம் வரவுள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது.